திருமகள் தேடி வந்தாள் பகுதி பதினெட்டு. சிவகுமார் நல்ல சிவம் ஏதோ சாதாரணமான ஒரு விஷயத்தை சொல்லப் போகிறார் என்று நினைத்து ஆர்வமாக கேட்டான். ஆனால் நல்ல சிவம் சொன்ன விஷயம் சிவகுமாரை நிலை குலைய செய்துவிட்டது. சிவகுமார் ஓரிரு வினாடிகள் பேச்சில்லாமல் மௌனமாக நல்ல சிவத்தையே பார்த்தபடி இருந்தான். அவன் கண்களில் இன்னும் அதிர்ச்சி நீங்காமல் அப்படியே இருந்ததை நல்ல சிவம் கவனித்தார். நல்ல சிவம் அமைதியாக சிவகுமாரை பார்த்து கொண்டே இருந்தார். கடையில் ஒருபுறம் பரபரப்பாக வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு பரபரப்பான சூழலிலும் கேஷியர் தினேஷ் அங்கிருந்து முதலாளி சிவகுமாரை நோட்டமிட்டபடியே தனது பணியில் மும்முரமாக செய்து கொண்டிருக்கிறான். தினேஷ் மனதில் வந்திருப்பவர் முதலாளியிடம் ஏதோ பெரிய பிரச்சனையை சொல்லிவிட்டார் போல் இருக்கிறது, அவரது முகம் மாற்றமடைந்திருக்கிறது என்பதை அங்கிருந்தபடியே யூகித்து கொண்டான். சிவகுமார் ஓரிரு நிமிடங்கள் சாந்தமடைந்து பிறகு நல்ல சிவத்தை பார்க்கிறான். ஐயா, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல. இதை நம்புறதா நம்பாமல் இருக்கிறதான்னு எனக்கு தெரியல. ஆனால் இதிலிருந்து நான் எப்படி வெளியில் வரப்போகிறேன்னு தான் எனக்கு தெரியல. மனசு ரொம்பவும் பாரமாக இருக்குது, தலையெல்லாம் வலிக்குது சார். தப்பாக நினச்சிக்காதீங்க தம்பி. இது உங்கள் அப்பா விபத்து நடந்த காலகட்டத்தில் நிறைய பேர் பரவலாக பேசிக்கிட்ட விஷயந்தான். உங்கள் காதுக்கு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்போ நீங்கள் சின்ன பையன். இல்லை சார், இது ஆக்சிடெண்ட் இல்லை, யாரோ ஏற்படுத்தின விபத்துன்னு நீங்கள் சொல்கிறத என்னால் தாங்கிக்க முடியல சார். எங்கள் அம்மா இத்தனை வருஷத்தில் ஒரு தடவை கூட இதை பற்றி என்கிட்ட சொன்னது இல்லையே, அவங்க டவுட்டாகவே என்கிட்ட பேசலையே. அம்மாவுக்கும் அப்போ தெரியலன்னு தான் அர்த்தம். ஒரே நேரத்தில் அவங்க தன்னோட அண்ணனையும் புருஷனையும் இழந்ததால் அவங்களுக்கு சிந்திக்கிறதுக்கும் மற்றவங்க சொல்கிறத கேட்கறதுக்கும் மனசு இடம் கொடுக்கலப்பா. ஒன்று சொல்லட்டுமா? சரி, உங்கள் அப்பா கூட ஒருத்தர் வருவார்ல, அதான்பா இந்த மங்களம்பேட்டைக்காரரு, இந்த கேட்ரிங் சர்வீஸ்லாம் வச்சு நடத்திட்டு இருந்தார். ஆமாம் சார், நம்ம அங்கிள் தான், சொல்லுங்கள். அவரெல்லாம் கூட எதுவும் சொல்லலையா சார்? என்னப்பா என்ன சொல்கிற, அவருக்கு விஷயம் தெரியுமே. உண்மையிலேயே எனக்கு தெரியாது சார். இப்போ நீங்கள் சொல்கிறது தான் எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இதை எப்படி சார் நான் எங்கள் அம்மா கிட்டே சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியல. எப்பா அம்மாவுக்கு தெரிய வேண்டாம்ப்பா. ஆனால் யார் இதை செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் அப்பாவுக்கு நடந்தது விபத்து இல்லைங்கிறது மட்டும் உண்மை. இதை வேறு யார் செஞ்சுருப்பாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது தோணுதா சார்? எனக்கு தெரியாதுப்பா. அப்போதைக்கு பேசிக்கிட்ட அந்த விஷயந்தான் இப்போ நான் மனசு கேட்காம உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ கூட இதை நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னா, இத்தனை வருஷத்தில் உன்னை நான் இன்றைக்கி தான் நேரில் பார்க்குறேன். பார்த்ததும் ஏதோ ஞாபகம் வந்துருச்சு, அதான் சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். நீ வருத்தப்படுறதை பார்க்கும்போது ஒருவேளை நான் சொல்லாமலே இருந்திருக்கலாமோன்னு எனக்கு தோணுதுப்பா. நல்ல சிவம் சற்று வருத்தமான குரலில் பேச ஆரம்பித்தார். இல்லை சார், நீங்கள் சொல்கிறது சொன்னது நல்லது தான் தம்பி. நான் ஒரு அவசர வேலையாக ஒரு நிலப்பிரச்சனையாக ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டுருக்கேன். போகிற வழியில் உங்கள் கடையில் ஸ்வீட் வாங்கிட்டு போகலான்னு தான் வண்டியை நிறுத்த சொன்னேன். எல்லாமே ஒரு தற்செயலாக நிகழ்ந்ததுன்னு வச்சுங்க. நல்ல சிவம் எழுந்து சொல்லிவிட்டு எழுந்தார். சிவகுமாரின் தோளை தொட்டு, தம்பி, யாருக்கிட்ட எப்போ பழகணும் எப்படி பழகணும்னு நாம் முடிவு பண்ணுறது இல்லைப்பா, அது காலம்தான் முடிவு பண்ணுது. நாம் முடிவு பண்ணுறதா நினப்போம், அவ்வளோ அவ்வளோதான். அப்புறம் நல்லா பழகிட்டுருக்காங்க, நமக்காகவே உழைச்சிட்ருக்காங்கன்னு யாரையுமே நம்பிடாத. இன்றைக்கி இனிக்க பேசுவாங்க, கடைசியில் எவ்வளவு கெட்டது செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. என் அனுபவத்தை வச்சு இதை நான் உனக்கு சொல்கிறேன், புத்திசாலித்தனமாக நடந்துக்க. அப்புறம் ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு? இப்போ நான் இடப்பிரச்சனையாக போயிட்டுருக்கேனே, அந்த இடம் வாங்கின ஆள் யார் தெரியுமா? இல்லை சார், எனக்கு எதுவுமே தெரியாது. இப்போதைக்கு நான் நீங்கள் எது சொன்னாலும் என் காதுலையும் விழாது சார் என்ற கலக்கத்துடன் சிவகுமார் பேச, பரவாயில்லப்பா, சொல்கிறது என் கடமை, கேட்குறதும் கேட்காதும் உன் விருப்பம். அதாவது இந்த கடையில் வேலை செஞ்சாரே மேனேஜர். ஆமாம் சார். சொக்கலிங்கம். சொல்லுங்கள் சார். அங்கிள் தான், சொல்லுங்கள், அவருக்கு என்னன்னு? அவருக்கு ஒன்றும் இல்லைப்பா, அவரோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதா இப்போ ஒருத்தன் சொல்லிக்கிட்டே இருக்கானே, அவங்க அப்பா ராஜாங்கந்தான் என் இடத்த எங்கள் அக்கா கிட்டேருந்து வாங்கி குடும்பத்துக்குள்ளே பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணிட்டான் ஆளு என்று சொல்லிவிட்டு, சரி நான் வரேன்ப்பா, மனசில் போட்டு எதுவும் குழப்பிக்காத, நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் கேள்விப்பட்டது தான், இதில் உண்மை எத்தனை சதவீதம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிருந்தால் இதெல்லாம் கேட்டுக்கலாம் என்று சொல்லிவிட்டு நல்ல சிவம் வெளியே செல்கிறார். கார் வேகம் எடுக்கிறது. சிவகுமார் அங்கிருந்து மெல்ல மறுபடியும் தனது காரை நோக்கி வெளியே வருகிறான். சிவகுமாரும் காரில் ஏறி வீட்டை நோக்கி கிளம்புகிறான். இவற்றையெல்லாம் கேஷியர் தினேஷ் பார்த்து கொண்டிருக்கிறான். ஏதோ அசம்பாவிதம் நடந்துவிட்டதோ, முதலாளி சிவகுமாரின் மனசை குழப்பிவிட்டு ஒருவர் போய்க் கொண்டிருக்கிறார் என்பது மட்டும் அவனுக்கு தெல்ல தெளிவாக தெரிந்தது. ஆனால் சிவகுமார் முதலாளி இப்போதுதானே கடைக்கு வந்தார், மறுபடியும் எதற்கு வீட்டுக்கு செல்கிறார் என்றபடியே யோசித்தவன் உடனடியாக ஆனந்திக்கு ஃபோன் செய்தான். ஆனந்தியிடம் ரத்தன சுருக்கமாக விவரித்தான்.
ஆனந்திக்கு எதுவுமே புரியவில்லை. அதே நேரம் ஆனந்தி கேஷியரிடம், அது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் தினேஷ், அவர் வீட்டுக்கு தானே வராரு, பேசிக்கலாம், அமைதியாரு. இல்லை மேடம், எதுவும் பெரிய அளவில் அவர் மனசு சரியில்லாமல் போகிற மாதிரி எனக்கு தோணுது. யாரோ ஒருத்தர் வந்து இப்படி பேசிட்டு போகிறாருன்னா எனக்கு அதான் புரியல மேடம், கொஞ்சம் பார்த்துக்குங்க, முதலாளிகிட்ட பேசுங்க. மனக்கலக்கத்துடன் ஆனந்தி அமர்ந்திருந்தாள். அப்போது பரிமளம் ஆனந்தியின் முகவாட்டத்தை தெரிந்து அருகில் வந்தாள். தாய் வேதவல்லியும் பாட்டியும் ஆனந்தியிடம் வந்து ஆனந்தியிடம் மெதுவாக அமர்கிறார்கள். ராசம்மா பாட்டி ஆனந்தியிடம், என்னாச்சு உன் புருஷன் மறுபடியும் குதிரை மேலே ஏறிட்டானா என்று கேட்க ஆனந்தி பாட்டியை கடுமையாக முறைக்கிறாள். வாசலில் சிவகுமார் காரில் வந்து இறங்குகிறான். வந்தவன் உள்ளே நுழையும் போது அம்மா என்று அழைத்தபடியே வர பரிமளம் என்னப்பா என்று பையனை நோக்கி வருகிறாள். அம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேசணும். சொல்லுப்பா. சிவகுமார் அம்மாவிடம், இல்லைம்மா, இது நான் ஹாலில் பேசுகிற விஷயம் இல்லை, உங்கள்கிட்ட தனியாக பேசணும் என்றதும் பரிமளம் புரியாமல் பார்க்கிறாள். அருகில் இருந்த வேதவல்லியும் பாட்டி ராசம்மாவும் ஆனந்தியும் கூட ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்கிறார்கள். பரிமளம் சிவகுமாரை அழைத்து சற்று தள்ளி இருக்கும் டைனிங் டேபிள் அறைக்கு வெளியே அமர்கிறார்கள். பரிமளம் சிவகுமாரிடம், என்னப்பா சிவா, சொல்லு, என்ன விஷயம்? அம்மா, அப்பாவும் மாமாவும் ஆக்சிடெண்ட்டில் தானே இருந்தாங்க. இத்தனை ஆண்டுகள் கழித்து தன் மகன் தன்னிடம் இப்படி ஒரு கேள்வியை எதற்காக கேட்கிறான் என்று புரியாமல் பார்த்தாள் பரிமளம். ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது அல்லது நடக்கப் போகிறது என்பதை உணர்ந்த ஆனந்தி, வேதவள்ளி, ராசம்மா மூவரும் கலவரமாக பரிமளமும் சிவகுமாரும் பேசுவதை தூரத்திலிருந்து கவனிக்கிறார்கள். திருமகள் தேடி வருவாள் பகுதி பத்தொம்போது.